nagapattinam நகராட்சி அலுவலகத்தில் நகராட்சி மாதாந்திர கூட்டம் நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் துணைத் தலைவர் செந்தில்குமார், நகராட்சி ஆணையர் லீனா சைமன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் பங்கேற்ற நகர்மன்ற உறுப்பினர்கள் தங்கள் பகுதியில் உள்ள குறைபாடுகளை தெரிவித்தனர். தொடர்ந்து பேசிய நகர்மன்ற தலைவர் கோரிக்கைகள் விரைந்து சரி செய்யப்படும் என தெரிவித்தார். தொடர்ந்து நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் 28வது வார்டில் பூங்கா, 20வது வார்டில் நியாய விலைக்கடை உள்ளிட்ட புதிதாக கட்டப்பட்டு திறந்து வைத்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு தந்தமைக்கும் மற்றும் அந்தந்த வார்டு கவுன்சிலர்கள் நன்றி தெரிவித்தனர். இந்நிகழ்வில் நகராட்சி ஆணையர், நகர்மன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
அதெல்லாம் சார் அப்படின்னா ஏகப்பட்ட நமக்கு பெரிய இது வருது.
ரெண்டு ஆஃபாக பண்ணணும் சார்.
ஆமாம் ஆமாம் சார், ஒரு பக்கம் பசங்க போட விட்டு ஒரு பக்கம் பண்ணிட்டு அடுத்த இந்த வேலையெல்லாம் நான் சீக்கிரம் ஆரம்பிக்கணும்.
அது லோனு தான் ரேட்டு கடை வாசல்.
அதை நம்ம ஏன்னா சார் எப்படி பிரச்சனை ஒரு வருஷம் ஆகும்.
பூங்கா அமைத்து தந்த நகரமன்ற தலைவர் அவர்களுக்கும், நகராட்சி அதிகாரி அவர்களுக்கும், நகரமன்ற உறுப்பினர்கள், ரோட்டரி சங்கத்தினருக்கும் எனது சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
முதல்ல உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். ஃபஸ்ட்டு நீங்கள் தான் அதை ஆரம்பித்து இதே கொடுத்தீங்க.
நம்ம மலேஸ்வரன் சன்னதியிலண்ணே அந்த சாக்கடை இருக்கிற மாதிரி எடுத்து விட்டீங்க. ஆனால் திருப்பி அது ஓடவே இல்லை, அப்படியே தேங்கியே இருக்கு. அதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்கணுங்க. ஏன்னா மழை காலம் வந்துருச்சுன்னா அப்படியே தண்ணி ஃபுல்லாக நிற்க ஆரம்பிச்சிடும். இப்பயுமே நின்றுக்கிட்டு தான் இருக்குது, மேலே பாசி படர்ந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அதை சரி பண்ணணும்.
இப்போ இது ஒதுக்கி இருக்கிறது, இது அண்மையில் நமக்கு ஏகப்பட்ட மேனுவல் வந்து இருக்குது. ஏன்னா நீங்கள் சொல்கிற மாரி உங்களோட வார்டில் அந்த ரோடு போட்டு அதை இந்த ஃபண்டுலேருந்து செலவு பண்ணியிருந்தா நீங்கள் கேளுங்க. அது நிச்சயமாக சார் கான்ட்ராக்டுக்காரங்க தான் எப்படியா இருந்தாலும் நீங்கள் எல்இடி அமௌண்ட்டெல்லாம் பிடிச்சி வச்சுருப்பீங்க. அவங்க தொகையிலேருந்து தான் அதை நீங்கள் எடுக்கணும். மணிகண்டன் கவுன்சிலர் சொல்கிற மாரி நீங்கள் வந்து இந்த ஃபண்டை ஒதுக்கியிருக்கா ஏகப்பட்ட மேனுவல் பிரச்சனையாக இருக்குது. அதுக்கே இது பத்தாது. அதை சொல்லுங்கள், தெளிவாக சொல்லுங்கள்.
தமிழக முதலமைச்சர், தமிழக துணை முதலமைச்சர், நாகை பொறுப்பு அமைச்சர் அவர்கள் வழிகாட்டுதலின்படி கடந்த 2ஆம் தேதி புதியதாக எனது வார்டில் கட்டப்பட்ட ரேஷன் கடை திறப்பு விழாவிற்கு மாவட்ட ஆட்சியர் அவர்கள், எம்பி அவர்கள், tamilnadu மீன் வளர்ச்சி கழக நாகை மாவட்ட செயலாளர் அண்ணன் அவர்கள் முயற்சியாலும், நகரமன்ற தலைவர் அவர்கள் முயற்சியாலும் திறப்பு விழா அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. அதற்கு நன்றி. மேலும் ஆணையர், பொறியாளர், நகராட்சி ஊழியர்கள் ரேஷன் கடை திறப்பு விழாவுக்கு கலந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
தரப்பட்டது. இந்த ஏற்பாட்டினை செய்த தமிழக அரசுக்கும் அதற்கு முழு ஒத்துழைப்பை நல்கிய நகராட்சி நிர்வாகத்திற்கும் மிகுந்த நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். பக்கம் 10 பொருள் எண் 23ல பேட்ச் ஒர்க் மிக மிக அவசியமானது. அதனை சில விசும்பிகள் இதனை நடைபெற விடாமல் தடுக்க பார்க்கிறார்கள். நகராட்சி நிர்வாகம் உடனடியாக அவர்களை அப்புறப்படுத்தி உடனே இந்த பணி நடைபெற ஆவண செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.